வணக்கம். மா.செந்தமிழன் அவர்கள் எழுதிய இனிப்பு எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. உடலில் எந்த இடத்தில் சிக்கல் நேர்ந்தாலும் உடல் முதலில் செய்யும் பணி செரிமானத்தை குறைப்பதுதான். இதை மனதில் குறித்து கொள்ளுங்கள். திடீரென உங்களுக்கு பசி குறைகிறது என்றால் உங்கள் உடலில் ஏதோ ஓர் உறுப்பில் சிக்கல் அல்லது தொல்லை ஏற்பட்டுள்ளது என பொருள். மனநிலை மாற்றமும் இதற்கான முக்கிய காரணம்தான். முதலில் உடலை பற்றி பார்ப்போம். வயிற்றின் உள்ளே புண் வந்துவிட்டது. ஆகையால் செரிமானம் குறைந்து போனது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், செரிமானம் சீராகும் வரைக்கும் எவ்வளவு பசிக்கிறதோ அவ்வளவு மட்டுமே உண்ண வேண்டும். ஒருவேளை பசியே இல்லை என்றால் உண்ணவே வேண்டியதில்லை. பசிக்காக உண்ணாமல் நேரத்திற்காக உண்ண வேண்டும் எனும் ஒரு மூடத்தனத்தையும் அலோபதிதான் பரப்பி வருகிறது. இது முற்றிலும் இயற்கைக்கு மாறான நடவடிக்கை. உங்கள் கையில் உள்ள கடிகாரத்திற்கு ஏற்ப உங்கள் உடல் ஆடுவதில்லை. நேரம் காலம் எல்லாம் உங்கள் அறிவுக்குத்தானே தவிர உடலின் இயல்புக்கு அல்ல. இப்போது பாருங்கள், அலோபதி மருத்துவர்கள் தம்மிடம் வரும் மக்களிடம் வேளாவேளைக்கு சாப்பிட வேண்டும் என அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தரும் மாத்திரைகளையே ஆகாரத்துக்கு முன் ஆகாரத்துக்கு பின் என்றுதானே பிரிக்கிறார்கள். எனக்கு பசியே இல்லை என்று சொல்லும் மக்களுக்கு பசிப்பதற்கென மாத்திரைகள் தருகிறார்கள். உண்ட உணவு செரிக்கவில்லை என்றால் அது செரிப்பதற்கும் மாத்திரைகள். அப்படியும் செரிக்காமல் வாந்தி வந்தால் வாந்தி நிற்பதற்கும் மாத்திரைகள். ஆக மனித உடலை மாத்திரைகளாலேயே இயக்கிவிட முடியும் என்ற இந்த சிந்தனையின் விளைவாகத்தான் அலோபதி முறையை தொடர்ந்து கடைபிடிக்கும் மக்களுக்கு எந்த நோயும் தீருவதில்லை. காலம் முழுக்க மருந்துகளையும் அறுவை சிகிச்சைகளையும் நம்பி வாழ வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாக வேண்டி உள்ளது. நன்றி.